அந்த மாதிரி.
பரவாயில்ல.
ஆனா நீங்க வீடு தான் அமையும்னு சொன்னீங்க.
அப்படியா? அதான்
என்னோட இதுக்கு வந்து இடம் கூட இல்ல, வீடு தான் அமையும்னு சொல்லியிருக்கீங்க.
ஜாதகம் பார்த்தது எப்ப பார்த்தது அது?
ஆனா நம்மளுக்கு பார்த்தது வந்துங்கன்னா இப்போ ஒரு 6-7 மாசம் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
6 மாசம் முன்னாடி இருந்தா? ஓகே
நம்ம இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா நான் எனக்கு அனுப்பிச்சதுல இருக்குன்னு நினைக்கிறேங்கண்ணா.
Okay okay. நான் செப்டம்பர் 25க்குள்ள அமையும்னு சொன்னது இப்பயே கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்ப.
அனுப்பிச்சு ஆமாங்க, 25 முடிஞ்சு
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுறேங்க. இப்போ நீங்க கேட்ட இந்த ஃபோன் கால் நம்ம கால் பண்ணி நம்ம சந்தோஷமா அவங்க விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னன்னாக்கா, இவங்களுக்கு வந்து நம்ம ஜனவரி மாதம் 2020, அதாவது 26/1/2025 அப்ப இவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்த்துருந்தோம். அதாவது என்னன்னாக்கா, இவங்க வந்து சார் நான் வந்து ஒரு சைட் வாங்கி வீடு கட்டலாமான்னு இருக்கேன், அமையுமா அப்படின்னு கேட்டு நம்ம மட்டும் ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து நம்ம இல்லைம்மா, நீங்கள் வந்து கட்டின வீடாகவே உங்களுக்கு அமையும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லியிருந்தோம். இதுக்குள்ளார அமைஞ்சிருன்னு சொன்னோம். நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில பார்த்து நம்ம சொன்ன மாதிரியே அவங்களுக்கு வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதை தான் வந்து நம்ம ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இது வந்து நம்ம எப்படி ஆய்வு பண்ணி எவ்வளோ துல்லியமாக கால அளவுகளோட சொன்னன்றதை இப்போ பார்ப்போம். இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். அந்த பெண்ணுக்கு வயசு வந்து 34 வருஷம் முடிஞ்சு 4 மாதம் 8 நாள் ஆயிடுச்சு. எப்போ நான் சொல்றது இந்த பீரியட், டைம் பீரியட் வந்து 26/1/2025 அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது இவங்களுக்கு இருந்த வயசு. பிறப்பு லக்னம்ன்றது சிம்மம். அந்த சமயத்தில் இவங்களுக்கு வந்து வயதுக்குரிய அட்சய லக்னமா என்ன போயிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்க தனுசு போயிட்டு இருந்துச்சு. லக்னாதிபதி யாருங்க? 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்று 8ல இருக்காரு. இவங்க கேள்வி என்ன இருந்துச்சு, சார் இது மாதிரி நான் வந்து ஒரு மனை வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா, வீட்டு மனை வாங்கலாமான்ட்டு. கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து இயங்கும் நட்சத்திரம் என்ன இருந்துச்சுனாக்கா மூலம் 2 போயிட்டு இருந்துச்சு. நட்சத்திராதிபதி யாருங்க? கேது பகவான். அவர் எங்க இருக்காரு? 8ஆம் வீட்டுல இருக்காரு. அதாவது கடகத்துல. கோச்சாரத்துல எங்க போயிட்டு இருக்காருனாக்கா 10ஆம் வீடான கன்னியில போயிட்டு இருக்காரு. அங்கிருந்து என்ன பண்றாரு, 10ஆம் வீடான கன்னியில இருந்து தன்னோட 7ஆம் பார்வையா எங்க பாக்குறாரு? 4ஆம் வீடான மீனத்தை பாக்குறாரு. அப்ப 4ன்றது வீடு, வண்டி, வாகனம், மனை, சொத்து. அப்ப அவங்க சொத்து பத்தி கேட்ட கேள்வி கரெக்டா சரின்னு வருது. சரி, இந்த காலகட்டத்துல இவங்களால சொத்து அந்த மனை வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தா நாலாம் பாவம், அதாவது சொத்து வாங்குவதற்கு தொடர்புடைய சூரிய பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 10ஆம் வீடான கன்னியில் இருக்கார் வச்சுங்களேன். ஆனா இந்த சூரிய பகவான் யாரோட சாரத்துல போயிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து இவர் போனது வந்து உத்திரம் 2 சாரம் வாங்கிட்டு இருந்தார். சூரிய பகவான் 10ல இருக்காரு ஜாதக கட்டத்துல. ஆனா சூரியன் எந்த நட்சத்திரத்தோட சாரம் வாங்கிட்டு போயிட்டு இயங்கிட்டு இருக்காருன்னா உத்திரம் 2. அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிகழ்வு ஆட்டோமேட்டிக்கா சூரியன் எங்க இருக்காருனாக்க 9ஆம் வீடான சிம்மத்துல இருந்து தன்னோட 10ஆம் வீட்டு வேலையை வந்து செய்யறாரு வச்சுங்களேன். இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 10 சூரியன் 10ல இருக்கும்போது சொத்து வாங்கலாம்னு வந்தாலுமே ஒரு தடை, ஒரு தாமதம் இதெல்லாம் நடக்குது. ஏன்? சூரியன் மேலோட்டமா பார்க்கறது 10ல இருந்தாலும் இவர் உத்தர நட்சத்திரம் சாரம் வாங்கினதுனால இவர் 9ஆம் வீட்டுல இருந்து தன்னோட வேலையை செய்யறாரு. அப்ப 4ஆம் வீட்டு நிகழ்வு 9ல போச்சுன்னா என்ன ஆகுதுங்க? ஒரு தடை, தாமதம், டிலே இதெல்லாம் ஆயிட்டு இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் நவாம்சமும் வந்து எங்க போயிட்டு இருக்குனாக்கா எதிர்காலத்துல போயிட்டு இருக்கும் ஆச்சுங்களா. அப்போ நம்ம என்ன சொன்னோம், இப்போ வந்து நீங்க உங்களுக்கு நீங்க என்னதான் முயற்சி பண்ணணும் அமையாதுமா, மூல நட்சத்திரம் முடிஞ்சு மூல நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க அப்படின்னு சொன்னோம். அதுவும் நம்ம காலமும் குறிப்பிட்டு சொன்னோம். அதாவது 28 ஏப்ரல் 2025க்கு மேலே ஆச்சுங்களா, 8 ஜூன் 2026க்குள்ள உங்களுக்கு கட்டாயம் வந்து நீங்கள் வீடு வாங்குவீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். எப்படி சொன்னோம்? இயங்க நட்சத்திரம் மூலம் போயிட்டு இருக்கும்போது அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த சொத்து வாங்குவதற்கு தொடர்புடைய சூரிய பகவான் தான் வருவார். அவரும் என்ன பண்றாரு, 10ல இருந்தாலுமே 10ல இருப்பாரு. அதே மாதிரி மூலம் 2ல என்ன பண்ணாரோ அதே மாதிரி உத்தர நட்சத்திரம், அந்த உத்தர நட்சத்திரத்தோட சாரம் வாங்கி 9ல இருப்பாரு. அப்ப தடை தாமதம் வந்தாலுமே கூட நவாம்ச புள்ளி எங்க போயிட்டு இருக்குன்னா நிகழ்காலத்துல போயிட்டு இருக்கும் வச்சுங்களேன். அப்ப என்ன நிகழ்வுன்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் நிற்கும் சாரம் வாங்கி நிற்கும் 9ஆம் வீடு வந்து, அதாவது சிம்மம் வந்து 4ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடம் வரும். 4ன்றது வீடு, வண்டி, வாகனம், சொத்து. சூரியன் சாரம் மூலம் 3 போகும்போது சூரியன் சாரம் வாங்கி நின்ற 9ஆம் வீடு வந்து 4ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடம் வருது. அப்ப இதை கரெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சூரியன் 10ல இருக்காரு ஜாதகத்துல, அப்ப சொத்து சேரும். ஆனால் உத்திர நட்சத்திரம் சாரம் வாங்கினதுனால 9 இருந்து தன்னோட வேலையை பார்ப்பாரு. சூரியன் நிற்கும் 9 வந்து 4ஆம் வீட்டுக்கு 6ஆம் இடம் வருது. அப்போ 6ன்றது கடன், லோன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுங்க, அதோட நவாம்சமும் நிகழ்காலத்தில் போகுது. அப்போ என்ன ஆகுது நிகழ்வு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுறாங்க, மூலம் 3 போகும்போது 28 ஏப்ரல் 2025 மேலே இவங்களுக்கு வந்து ஒரு வீடு அமையுது. எப்படி? 10ன்ற சொத்து சேரும் வச்சுங்களா. 4ன்றது 4க்கு வந்து சூரியன் சாரமாக சிம்மம் வந்து 9ஆம் இடம் வருது. அப்போ கடன் வாங்கி ஒரு வீடு வாங்கணுன்ற பிராப்தம். ஏன்? நவாம்சம் நிகழ்காலத்தில் கரெக்டாக அமைஞ்சு வந்துருச்சு. இதுல இவன் ஒரு விஷயம் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, அவங்க என்ன கேட்டாங்க, நான் வந்து வீட்டு மனை வாங்கலாமான்னு தான் கேட்டாங்க நம்மகிட்ட கேள்வியே வரும்போது. ஆனா நம்ம என்ன சொன்னோம், நீங்க வீடு தான்மா வாங்குவீங்க அப்படின்னு சொன்னோம். எப்படி அவ்வளோ உறுதியா மனை வாங்க, வீட்டு மனை வாங்காம வீடு எப்படி வாங்குவீங்கன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஜாதகிக்கு லக்னத்துல ஏஎல்பி லக்னத்துல கூட யார் இருக்காருன்னா சனி பகவான். சரிங்களா? சனி பகவான் என்ன பண்றாரு, தன்னோட 10ஆம் பார்வையா எங்க பாக்குறாரு, 10ஆம் வீடான கன்னியை பாக்குறாரு. வச்சுங்களா? அப்ப என்ன ஆகுது, சனி பகவான்னா யாருங்க, அவங்களோட காரகத்துவம், இது காரகத்துவம் ரொம்ப அவ்வளோ அருமையா வந்து இதுல வந்து வேலை செய்யும். நம்ம அவ்வளோ அழகா காரகத்துவத்தை வச்சே பலன் சொல்லிடலாம் அட்சயலக்ன பத்ததியில. சனி பகவான் என்னதுங்க, கட்டிடம். அப்ப நம்ம என்ன சொன்னோம், இல்லம்மா நீங்க வந்து கட்டின வீடாவே உங்களுக்கு வந்து அமையும் அப்படின்னு நம்ம அவ்வளோ துல்லியமா சொன்னோம். அதே மாதிரி நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில நம்ம பலன் பார்த்து சொன்ன மாதிரி அவ்வளோ அக்யூரேட்டா நம்ம சொன்ன டேட் அந்த டைம் பீரியட்லயே கரெக்டாக வந்து அவங்க வந்து ஒரு வீடு வந்து லோன் வாங்கி வீடு வாங்குறாங்க. அதை தான் வந்து நம்மகிட்ட இப்போ காலைல ஃபோன் பண்ணி அவ்வளோ சந்தோஷமா பகிர்ந்துக்கிட்டாங்க. எவ்வளோ ஒரு அக்யூரசி பார்த்தீங்களா நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில். அதனால இப்போ என்ன நிகழ்வுனாக்கா, நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில மட்டும்தான் நம்ம பின்னாடி போய் பார்க்கலாம், முன்னாடி நடந்த நிகழ்வுகளையும் பார்க்கலாம், பின்னாடி நடக்க போகிற நிகழ்வுகளையும் நம்ம லக்ன நம்ம வந்து நகர்த்தி பார்த்துக்க முடியும். நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் மட்டும்தான் ஒவ்வொரு நிகழ்வையும் காரண காரியத்தோட கால அளவோட அவ்வளவு துல்லியமா நம்மளால சொல்ல முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயார்களுக்கும், என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம். வாழ்க வளமுடன்.